மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் மாநகர வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. 76வது குடியரசு தினம் நாளை நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி முக்கிய நகரங்கள் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நெல்லை மாநகர் மற்றும் மாவட்ட பகுதிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்டத்தின் முக்கிய அலுவலகங்கள், சாலைகள், ரயில் மற்றும் பேருந்து நிலைய பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குடியரசு தினத்தை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இரவு வேளைகளில் ஒளிமயமாய் காட்சியளிக்கிறது. இது காண்போரை வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்நிலையில் நெல்லை மாநகர வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் நள்ளிரவில் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தின் பல்வேறு பகுதிகளில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது பயணிகளின் உடைமைகள், பொருட்கள் பாதுகாப்பு மையம், பார்சல் சர்வீஸ் மையம் உள்ளிட்ட இடங்களில் மோப்பநாய் உதவியுடன் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருப்பு பாதை மற்றும் நடைமேடைகளில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது.